வணக்கம். நம்மளுக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலத்துல ஒருத்தர் நிறைய சாமி சிலைகளை வச்சு வழிபட்டுட்டு இருக்காரு. சாமி சிலைகளை வச்சு வழிபடுற இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏலியனோட சிலையையும் வச்சு அதற்கு மாலை போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமா கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. பொதுவா நம்ம சமூக வலைதள வாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காகத்தான் இதை பண்றார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த எல்லாருமே சொல்றாங்க. இப்படி பண்ணாதான் நிறைய பேர் மத்தியில வந்து நம்ம பிரபலமா ஆக முடியும், அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்றார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலியன்களும் ஒரு வித கடவுள் தான், அவங்களுமே கண்ணுக்கு தெரியாம பூமியில நிறைய இடங்கள்ல உலாவி வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏலியன்கள்ட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இவர் வந்து டெய்லி ஏலியன்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அது எப்படி அப்படிங்கிற சாத்தியமானதுங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, டெய்லியும் பூஜை நடத்திட்டு இருக்காரு. அப்ப ஏலியன் இருக்கிறதுன்னு நம்புங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்றது, இவர் பண்றது எல்லாமே வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத நிறைய நியூஸ் சேனல்கள்ல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இவர் வந்து சேலத்துல இருக்காரு அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயம். அப்ப இந்த மாதிரி பண்ணக்கூடிய இந்த செயல்கள்லாம் வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறதுனால மக்கள் நிறைய பேர் அதை வந்து ரசிச்சு பார்த்து சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கடந்து போயிடுறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, இதை சீரியஸாவே பண்ணிட்டு இருக்காரு. நம்ம எல்லாருமே ஏலியன்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பொதுவா தமிழ்நாட்டையும் சரி இந்தியாவிலும் சரி பெரும்பாலும் ஏலியன்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் என்பது குறைவு. பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, குறைவா தான் இருப்பாங்க. இந்த ஏலியன்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உடையவர்கள் குறைவு. ஆனா வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் அதிகமா இருக்கும். அமெரிக்கா அந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, ஏலியன்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நிறைய விஞ்ஞானிகள்லாம் என்ன பண்றாங்க, ஏலியன்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சியின் முடிவுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ஏலியன்கள் இருப்பாங்க, ஆனா அவங்களை தேடுறது என்பது மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாதான் முடியும். ஏலியன்களை தேடுற அந்த வேலையை தயவு செய்து இத்தோட நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி சொல்லியிருக்காரு.
ஆனா நம்ம விஞ்ஞானிகளா சும்மாவா இருக்காங்க? இல்ல, நாங்க வந்து ஏலியன்களை கண்டுபிடிச்சே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, வாயேஜர் ஒன் வாயேஜர் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நிறைய விதமான மொழிகளோட விஷயங்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ள வச்சு அனுப்பி விட்டுருக்காங்க. அது என்ன ஆகுது, சூரிய குடும்பத்தை தாண்டி ரொம்ப தூரம் பயணிச்சு போய்கிட்டே இருக்கு. இப்படி பயணிச்சு போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விண்கல் இந்த விண்கலனானது ஏதாவது ஒரு ஏலியன் சிக்கிச்சுன்னு வச்சுங்களேன், அது கண்டுபிடிச்சிடும். இங்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு, வாங்க எல்லாரும் கிளம்புங்க, நேரா போய் பார்த்துட்டு வந்துடும் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து டேரக்டா இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. அப்ப நம்ம மனிதர்கள் வந்து ஏலியனை கண்டுபிடிக்கிறதுக்கான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் போயிட்டே தான் இருக்காங்க. நம்ம ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங் சொன்ன மாதிரி ஏலியனை தேடாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளோட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்மளை அடிமைப்படுத்தி ஆள்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதுவே அவங்க நம்மளை விட கம்மியான டெக்னாலஜி இருந்துச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து எப்படி அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் அழிவுகள்லாம் நடக்கும், அதனால அவங்களை கண்டுக்காதீங்க, விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தான் ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங் சொல்லிட்டு இருக்காரு. மற்றபடி பூமியை மோத வரக்கூடிய விண்கல், சூரிய குடும்பத்தோட செயல்பாடுகள் இதெல்லாத்தையுமே கவனிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. இதற்கான விஞ்ஞான ஆராய்ச்சி என்பது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ஏலியன்களை மட்டும் தயவு செய்து விட்டுருங்க, அவங்கள தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவங்களோட ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக இவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து ஏலியன்கள் ஆராய்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதோட இந்த விஷயத்தை பத்தி பேசுறப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சிரிப்பா தான் இருக்கு. என்னடா இது சேலத்துல ஒருத்தர் ஏலியனை வழிபட்டு இருக்காரா அப்படின்னு எல்லாம் கேட்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணுது அது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.